Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரே சந்தோஷமாக இருக்கேன். என்னென்னு பார்க்காதீங்க, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் குக்கிங் தான் நடக்க போகுது. இன்றைக்கி குக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என் மருமகளும் குக் பண்ணல, என்னோட ஹஸ்பண்ட் இன்னைக்கு குக் பண்ண போகிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா திரும்ப என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு குக் பண்ணி தரேன், நீங்கள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக செய்வாங்க, ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ரெகுலராக எனக்கு செஞ்சுருக்காங்க, பட் நமக்கு வீடியோக்காக இன்றைக்கி வராங்க. Bachlors சாம்பார் ரெசிபி தான், அதனால ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்களும் கட்டாயமாக பாருங்கள். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது பெரிய பார்டர் வேண்டாம், மீடியம் சைஸ் பார்டரா, இந்த ரெண்டு பக்கமே ஒரே சைஸில் இந்த மாதிரி பார்டர் இருக்கும். சாரி இது இருக்கும், வித் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சாரி ப்ளவுஸ் நான் வேற போட்டிருக்கேன், சூப்பராக இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். சாரியோட ரேட்டு எயிட் செவன்ட்டி ருபீஸ். மருமக கட்டியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன பாப்கார்ன் சாரீஸ். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, பாப்கார்னுக்கு எக்கச்சக்கமான இது வந்துட்டே இருக்கு. ஸோ அதே கலர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நல்ல டார்க் கலர்ஸ் வந்திருக்கு. பட் ஆனால் இன்னும் வந்து உங்களுக்கு ஹைலைட்டாக டிசைனோட கொடுத்துருக்கோம். வித் நல்ல வந்து டசல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான டசல்ஸோட இருக்கு. வித் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். இது எயிட் செவன்ட்டி, இது ஃபோர் டுவெண்ட்டி. இதில் வந்து சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இது ரெண்டு பீஸ் வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். வாங்க இப்போ என் கணவர் எப்படி சமைக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நம்ம பார்த்துருப்பீங்க, என் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி நமக்கு வீடியோவுக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே எனக்கு நிறைய தடவை வந்து செஞ்சுருக்காங்க, வீட்டில் நம்ம ரெகுலராக செய்வாங்க. பட் இன்னைக்கு வீடியோக்காக ஒரு Bachlors சாம்பார் செய்ய போகிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்க செய்கிறது வந்து. பேச்சுலர்ஸ்னால் ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்கிறாங்கிறது அவங்களே பண்ணுவாங்க. ஓகேங்களா?
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு அவங்க வந்து ஃபுல்லாகவே பேசி அவங்களும் வீடியோ எடுக்க போகிறாங்க. பட் நான் வந்து இன்பிட்வீனில் உங்களுக்கு தெரியலன்னா கொஞ்சம் நானும் கொஞ்சம் பேசிக்கிறேன். ஓகே?
இப்போ தாளிக்க போகிறோம். மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிடுறோம். இப்போ தாளிக்க போகிறோம். இதில் வந்து கடுகு இருக்குது. எவ்வளோ என்ன பருப்பு இருப்பா இது?
சரிப்பா, உளுத்தம் பருப்பு
உளுந்த பருப்பு, சீரகம், வெந்தயம் இருக்குது. இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போடுறோம்.
பயப்படுறாங்கப்பா.
ம் இப்போ நம்ம காய்கறிகள்லாம் வெட்டி வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டில் வெங்காயம் போடுங்க.
இருக்கட்டும், அது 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 இல்லை போடலாம். வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ வெ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளியை வந்து வதக்க போகிறோம். தக்காளி போட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வதங்கின பிறகு காய்கறி ஆட் பண்ணணும்.
ஒரு பெரிய தக்காளியை எடுத்து வெட்டி உள்ள வதக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு என்னென்ன காய்கறியும் வச்சுருக்கோன்னு பாருங்கள். முருங்கை இருக்குது, மாங்காய் இருக்குது, பீன்ஸு, அவரைக்காய், மிளகாய், கேரட்டு ப்ளஸ் கத்திரிக்காய். இந்த காய்கறியை போட்டுட்டு அதுக்கு பிறகு இதை போட்டு நம்ம வதக்கிட்டு மஞ்சள் தூள் போட போகிறோம். ஆ இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம காய்கறியெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். நீ காய்கறி இருந்தால் போடு, இந்த காய்கறியெல்லாம் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம ஒரு நாலு காய்கறி போடுறோம். இப்போ காய்கறி போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இது கூட நம்ம வந்து கத்திரிக்காயும் போட்டிருக்கோம். கத்திரிக்காய் ஒரு ரெண்டு க கத்திரிக்காய் போதும். ரெண்டுல ரெண்டு மூணு கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் தான். இது கூட வந்து கொஞ்சம் காய்த்தூள் போடுறோம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ எல்லாம் போட்டுட்டு நல்லா கண்டி கிளறி விட்றோம். நல்லா வதங்கிட்டு அதுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு அடுத்தது நம்ம அடுத்ததுக்கு போயிடலாம். இப்போ நல்லா காய்கறி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த ஸ்பூனுக்கு உப்பு போடுறோம். இப்போ தேவைன்னா கடைசியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்பூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி வச்சுருக்கோம். ஏற்கனவே வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு வந்து துவரம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ துவரம்பருப்பு ஆட் பண்ணியாச்சு, சாம்பார் பொடி ஆட் பண்ணியாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ வத்தல் பொடி வந்து ஒரு ஸ்பெர் அந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம், அது போதும். இப்போ கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் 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 நேரம் கழிச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி என்ன தண்ணி தேவையோ அதை ஊற்றிட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இந்த டம்ளருக்கு நம்ம வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம குக்கரை மூடிடுவோம். நம்ம புளியை கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம், தேவையான அளவு புளியை ஊற வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். கடைசியில் இது முடிஞ்சு வந்த பிறகு புளியும் கருவேப்பிலையும் ஊற்றிட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாம்பார் வந்து எடுத்துடலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணுறோம். ஒரு மூணு விசில் வந்த பிறகு நீங்கள் வந்து குக்கர் ஆன் ஆஃப் பண்ணிடலாம். சரி, இப்போ வந்து குக்கர் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம விசில் எடுத்துகிறோம். நல்லா வந்திருக்கு. லைட்டாக கிளறி விட்டுருவோம்.
லைட்டாக கிளறிட்டு இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுவோம். ஆமாம், இப்போ புளியை ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். இல்லை அந்த இது கொத்தமல்லி தூள் இதை போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு நம்ம டேஸ்ட்டு உப்பு தே கொஞ்சம் உப்பு போடுவோம், ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுவோம். இப்போ தேவைன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டோம். இப்போ சாம்பார் ரெடி. இப்போ இப்போ ரோசி வந்து இப்போ வந்து டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, சுட சுட சாப்பாடுக்கு நம்ம இன்னைக்கு இது வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லா காயும் போட்டாச்சா?
கட்டியான சாம்பார், கட்டியான சாம்பார் திக்காக இருக்கும், ஹைஜீனிக் அண்ட்
ஆமாம், திக்கா. ஆமாம், திக்கா இருக்கும். கொஞ்சம் காய்கறி எல்லாமே உள்ள அப்படியே ஜாம் ஆயிடுச்சு.
அப்படி தான் இருக்கணும்.
பரவாயில்ல, ஓகே. சாம்பார் பார்க்கும் போதே உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு என் ஹஸ்பண்ட் எனக்கு செஞ்சு கொடுத்து. நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். இதுக்கு ஆக்சுவலாக நீங்கள் என்ன வேணாலும் சைட் டிஷ் வச்சுக்கலாம். ஒரு முட்டை ஆம்லேட் போட்டாலே போதும், செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் டேஸ்ட்டை பார்த்துட்டு அப்புறமா பிள்ளைங்களுக்கு முட்டைலாம் போட்டு கொடுக்கலாம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். உண்மையிலேயே நல்லா இருப்பா. Thank you so much. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சட்டி சோறு சாப்பிடலாமாங்க தெரியுமா? பாருங்க, ஒரே ஒரு நீங்களும் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது? உப்பு உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம், எல்லாம் சூப்பராக இருக்குது.
ரொம்ப அட்டாசமாக இருக்குது. எனக்கு இப்போ அந்த பிளேட்டை கீழே வைக்க பிடிக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே பிக்சரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.